இன்னைக்கு நாம பேச போற விஷயம் வெறும் ஊழல் பற்றியது மட்டுமல்ல, ஒரு தனிநபர் சம்பாதிச்ச பணம் பத்தினது மட்டும் அல்ல, தேச பாதுகாப்பு பற்றியது. இந்திய தேசிய பாதுகாப்பை எப்படி கூறு போட்டு வித்திருக்காங்க என்பதை பற்றியது. இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு ஒரு மத்திய உள்துறை அமைச்சரின் குடும்பம் பாதுகாப்பை எப்படி சீனாவின் காலடியில் அடகு வைத்தது என்பதை பற்றியது. அது பற்றிய பகீர் தகவல்கள் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். டெல்லியில் இருக்கிற ரவுஸ் அவென்யூ நீதிமன்றம் காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் மேல குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய, ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. இது சாதாரண விஷயம் அல்ல. நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கு தெரியுமா? மேலோட்டமா பார்க்கும்போதே இந்த விஷயத்துல ஒரு கூட்டு சதி நடந்திருப்பதற்கான ஆதாரம் இருக்கிறது என்று தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் அவிழ்க்கப்பட்டிருக்கும் முடிச்சுக்களை பார்த்தால் யூபிஏ ஆட்சியில் நமது தேசம் எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருந்திருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. அதை பற்றி தான் இன்றைய சிக்னல் 26 நிகழ்ச்சியில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். நான் Shri Venkateshwaran. முதலில் இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கிறது என்பதை சிம்பிளாக பார்த்து விடலாம். கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்ட 6 பேர் மேல ரவுஸ் அவென்யூ நீதிமன்றம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. ஆனா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவு என்பது எப்படின்னா, ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு உத்தரவு இல்லை, மைக்ரோஸ்கோபிக் ஸ்க்ரூட்டனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மைக்ரோஸ்கோபிக் ஸ்க்ரூட்டனி செய்து விரிவாக ஆராய்ந்து அதுல சேத்தன் ஸ்ரீவத்சவா அப்படிங்கிறவரை விடுவிச்சு பாக்கி இருக்கிறவங்க மேலதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. ஆக இது ஒரு கண்மூடித்தனமான உத்தரவு, ஏதோ கேஸ் வந்துச்சு நம்ம குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்டோம் அப்படி இல்லை, விரிவான ஒரு விசாரணை நடந்துள்ளது என்பது இதன் மூலமாகவே தெளிவாகிறது. சேத்தன் ஸ்ரீவத்சவாவை அந்த இதுல இருந்து விடுவிச்ச நீதிமன்றம் கார்த்தி சிதம்பரம் விஷயத்துல என்ன செஞ்சது தெரியுமா? Evidence of criminal conspiracy, illegal gratification and destruction of evidence, அதாவது கூட்டு சதி, சட்டவிரோத பண பரிமாற்றம், அப்புறம் ஆதாரங்களை அழிப்பது, இது அத்தனையும் நடந்திருக்கிறது என்பதற்கு பிரைமாஃபேசி ஆதாரம் இருக்கிறது, அதாவது முதற்கட்ட ஆதாரம் இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லியுள்ளது. நீதிபதி என்ன சொல்றார் அப்படின்னா, இது ஏதோ தனியா நடந்த சம்பவம் அல்ல, இடைத்தரகர்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், பணப்பரிமாற்றக்காரங்கன்னு எல்லாருமே சேர்ந்து திட்டமிட்டு ஒரு சங்கிலி தொடர் போல கோஆர்டினேட்டட் பேட்டர்ன் நடந்திருக்கு என்பதை நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சரி, இது எப்ப ஆரம்பிச்சது? 2011 அப்பொழுது இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருந்தவர் ப சிதம்பரம். சரி, இது எப்ப நடந்தது?
2011 இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருந்தவர் ப. சிதம்பரம். இந்த விசா வழங்குற விஷயத்துல இறுதி முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் அவருடைய துறையிடம்தான் இருந்தது. கதை என்னன்னா, டால்வாண்டி சபோ பவர் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் 1980 மெகாவாட் அனல் மின் நிலையத்தை பஞ்சாப்ல கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இது கட்டுறதுக்கு அவங்க இறக்குமதி செஞ்சது சீன ஊழியர்களை. இந்த சீன ஊழியர்களுக்கான விசா என்பது பாதியிலேயே எக்ஸ்பயர் ஆயிடுது. அந்த வேலை வந்து முடிகிற விதமா தெரியல, தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இந்த இடைப்பட்ட காலத்துல அந்த வேலையை முடிக்கிறதுக்கு அவங்க சீனால இருந்து ஊழியர்களை இறக்குமதி பண்ணியிருந்தாங்க. அவங்களோட விசா காலமும் வந்து நிறைவு பெறுகிறது. இந்த ப்ராஜெக்டை முடிக்கலைன்னா பெரிய அபராதம் விழுங்கிற ஒரு நிலைமை. இந்த நிலைமையில எப்படி உள்துறை அமைச்சகத்தை வந்து நம்ம கையில வச்சுக்கிட்டு அவங்கள எப்படி பிரைபு பண்ணி சீன ஊழியர்களை வந்து அதிக காலம் இங்க தங்க வைக்கிறதுக்கு திட்டமிடலாம் என்பதுதான் அந்த நிறுவனத்தோட தலைவருடைய கணக்காக இருந்துள்ளது. அந்த தலைவர் யார்? விகாஸ் மக்காரியா என்பவர். அந்த விகாஸ் மக்காரியா வந்து இன்னைக்கு அப்ரூவராக மாறி இருக்கிறார். இப்போ நான் சொல்ல போற கணக்கை கேட்டீங்கன்னா உங்களுக்கே தலை சுத்தும். மொத்தம் கேள்விக்குறியில இருந்த ஊழியர்கள் எண்ணிக்கை 263. அந்த உள்துறை அமைச்சகத்தை அணுகக்கூடிய ஒரு அரசு ஊழியர் யாருன்னா சிதம்பரத்தின் நெருங்கிய உதவியாளரான பாஸ்கரராமன் என்பவர்தான். அவருக்கு கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் அளவிற்கு, அதாவது 263 விசாக்கள், அதுல 50 லட்சம் ரூபாய் அளவிற்கு அவங்க லஞ்சம் கொடுத்து இந்த விசாவோட காலத்தை நீட்டிப்பதற்கோ இல்லைன்னா இந்த ஊழியர்களுக்கு அதிக வேற விதமான விசாக்கள், இது வந்து ப்ராஜெக்ட் விசா அல்லவா, அது இல்லாம மற்ற விசாக்களை கொடுத்து அவர்களை இங்க தங்க வைக்க முடியுமா என்பதை பார்ப்பதற்காகவும், மேலும் பல சீனர்களை இங்கே இறக்குமதி செய்வதற்கு அனுமதி பெற முடியுமா என்பதற்காகவும் 50 லட்சம் ரூபாய் விகிதம் 263 கூடுதல் விசாக்கள் வேண்டும் என்பதை பாஸ்கரராமன் மூலமாக அந்த நிறுவனம் செயல்படுத்தியுள்ளது. இதுதான் இப்பொழுது எழுந்துள்ள பெரிய குற்றச்சாட்டு. நம்ம இந்தியா செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பின மங்கள்யான் திட்டத்தோட மொத்த பட்ஜெட்டே 450 கோடி தான். ஆனா வெறும் சீனர்களை இந்தியாவில் வேலை செய்ய இறக்குமதி செய்வதற்கு இவர்கள் செலவழித்துள்ள பணம் எவ்வளவு என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். இந்த பணம் எப்படி கைமாறுகிறது? மும்பையை சேர்ந்த பெல் டூல்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் மூலமா ரூட் செய்யப்படுகிறது. பணம் கைமாறியதும் விகாஸ் மக்காரியா நேராக கார்த்தி சிதம்பரத்திற்கே போன் செய்து வேலையை முடிச்சதற்கு நன்றி என்று தெரிவித்துள்ளார். இன்னைக்கு அந்த விகாஸ் மக்காரியா அப்ரூவராக மாறிவிட்டார். அவரே இமெயில், கால் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இப்பொழுது CBI இடம் ஆதாரமாக கொடுத்து விட்டார். கோர்ட்டும் இதைத்தான் சதிக்கான தொடர்பு, கான்ஸ்பிரேட்டோரியல் லிங்க் என்று கூறியுள்ளது. இந்த பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம், ஆனா அதை விட பயங்கரமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அதுதான் National Security. ப்ராஜெக்ட் விசா அப்படிங்கிறது சாதாரணமா ஒரு டூரிஸ்ட் விசா கிடையாது. இது மின்சாரம், உட்கட்டமைப்பு மாதிரியான பல முக்கிய துறைகள்ல வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்கப்படுகிற அனுமதி. இதுக்கு கடுமையான பாதுகாப்பு சோதனைகள் இருக்கு. நீங்க சாதாரணமா அந்த செக்யூரிட்டி கிளியரன்சஸ்லாம் முடிக்காம உள்ள வரவே முடியாது. அந்த செக்யூரிட்டி கிளியரன்சஸ் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற நாட்கள் எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக அவங்க சதி செய்யாம இருக்கிறதுக்கு எவ்வளவு காலம் கொடுக்க முடியுமோ, எவ்வளவு டைம்லைன் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சு நிர்ணயம் செய்யப்படுவது தான் இந்த ப்ராஜெக்ட் விசாஸ். ஆனா அந்த ப்ராஜெக்ட் விசாவை வந்து இவங்க சைடு வாக்கில் இப்படி கொடுத்தது ஒரு பெரிய National Security ப்ராப்ளமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சீனா என்பது நமக்கு நட்பு நாடு கிடையாது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் காம்படிட்டர். நம் எல்லையில் பல பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிற நாடு, சைபர் தாக்குதல்களை சரமாரியாக நடத்துகிற நாடு. அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல இருந்து வர்றவங்களை எப்படி எந்த விதமான ஒரு செக்யூரிட்டி கிளியரன்ஸும் இல்லாம, சோதனை செய்யாம, விதிகளை மீறி கொத்து கொத்தா இந்தியாவுக்குள்ள இறக்குமதி செய்ய முடியும்? இதுல பல முக்கியமான கேள்விகள் எழுகின்றன. உள்ளே வந்த அந்த சீனர்கள் உண்மையான தொழிலாளர்களா அல்லது அவங்களுக்குள்ள சீன ராணுவத்தின் PLAவின் உளவாளிகள் இருந்தார்களா? நம்மளோட பவர் கிரிட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேப்பிங்க அவர்கள் உளவு பார்த்தார்களா இல்லையா? அப்படி உளவு பார்த்திருந்தால் அதற்கு யார் பொறுப்பு? இன்னைக்கு சீனர்கள் கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு விசா கொடுத்தவங்க நாளைக்கு பாகிஸ்தான்ல இருந்து வர்ற தீவிரவாதிகளுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு இதே மாதிரியாக விசா கொடுக்க மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? பணம் கொடுத்தா இந்திய எல்லைகள் திறக்கும் என்ற நிலைமையை UPA அரசாங்கம் உருவாக்கியது. இது வெறும் லஞ்சம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, இது ஒரு தேச துரோகம். இப்போ ஒரு பெரிய பேட்டர்ன் நீங்க கவனிக்கணும். இது கார்த்தி சிதம்பரம் மட்டும் செஞ்ச ஒரு தனி குற்றம் அல்ல. 2008 இதை நீங்கள் சீரியஸாக கவனிக்க வேண்டும். காங்கிரசின் டிஎன்ஏவிலேயே இது இருக்கிறது. ஏன் காங்கிரஸ் கட்சிக்கும் சீனாவிற்கும் இவ்வளவு நெருக்கம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். 2008 காங்கிரஸ் கட்சிக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி CCP இடையே ஒரு ரகசிய ஒப்பந்தம் MOU போடப்பட்டது. நினைவிருக்கிறதா? ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் இருந்தார்.
உலகத்துல எங்கேயாவது இப்படி ஒரு அரசியல் கட்சியும் மற்றொரு நாடும் ஒரு ஒப்பந்தம் போட்டு பார்த்துள்ளோமா என்பதை அனைவரும் யோசித்து பாருங்கள். ஒரு நாட்டோட ஆளுங்கட்சியோட இன்னொரு நாடு இந்த உலகத்துல எங்கேயாவது ஒப்பந்தம் போட்டு கேள்விப்பட்டிருக்கிறோமா? அதுவும் நம்ம எதிரி நாடான சீனா கூட. ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் சீனா கிட்ட இருந்து நன்கொடை வாங்கியது ஏன்? சீனா நம் எல்லையில் அத்துமீறும் போதும் பாகிஸ்தானுக்கு உதவும் போதும் காங்கிரஸ் கட்சி ஏன் சீனாவிற்கு ஆதரவாக மென்மையான போக்கை கடைபிடிக்கிறது என்பதற்கு யார் பதில் சொல்ல போகிறார்கள்? இப்போ இந்த விசா வழக்கை இந்த காங்கிரசின் டிஎன்ஏவோடு பொருத்தி பாருங்கள். விசா விதிகளையே மாற்றி சீனர்களுக்கு ரத்தின கம்பளம் விரிச்சு தற்செயலா காங்கிரஸ் நடந்து கொண்டதா, அல்ல அந்த 2008 போடப்பட்ட ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியா? இந்த கேள்விகளுக்கு காங்கிரஸ் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நண்பர்களே, இந்த வழக்கு வெறும் டிப் ஆஃப் the iceberg தான். இந்த சில ஆயிரம் கோடிகள் மட்டும்தான் இப்பொழுது வெளியே வந்துள்ளது. நம்மளுக்கு தெரியாமல் இன்னும் எத்தனை லட்சம் கோடிகளுக்கு இந்தியாவின் பாதுகாப்பு விற்கப்பட்டிருக்கிறதோ என்பதை நினைத்தாலே அடிவயிறு கலங்குகிறது. ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சகமே ஒரு குடும்பத்தின் கல்லாப்பெட்டியாக மாற்றப்பட்டிருக்கிறது. தேசிய பாதுகாப்பு என்பது இவர்களுக்கு ஒரு வியாபார பொருளாக மாறியுள்ளது. 2024 CBI தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையையும் இப்பொழுது நீதிமன்றம் எடுத்திருக்கிற நடவடிக்கையும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறது. சட்டம் தன் கடமையை செய்யும். தேச விரோத செயல்கள் சும்மா விடப்பட மாட்டாது. சீன விவகாரத்தில் காங்கிரஸ் ஏன் அமைதியாக இருக்கிறது, ஏன் அவங்க உறவு இவ்வளவு மர்மமாக இருக்கிறது என்பதற்கான விடை இந்த பல்லாயிரம் கோடி விசா ஊழலில் ஒளிந்துள்ளது. இதை நாம் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது Signal 2026. உண்மைகள் தொடர்ந்து வெடிக்கும். நான் Shri Venkateshwaran. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.